பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 100 கிராம் வித்தியாசத்தில் தங்கப்பதக்கத்தை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாடே துயரத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் போது சங்கிகள் வழக்கம் போல சாவு வீட்டில் குத்தாட்டம் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Vinesh போகத்துக்கு 100 கிராம் எடை அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். செமிஃபைனலில் அட்டகாசமாக வின் பண்ணியிருந்த அவங்க நிச்சயமாக தங்கப்பதக்கத்தை வெல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது திடீர்னு அவங்க எடை போட்டி எண்ணிக்கை இன்னும் 100 கிராம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்களை தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்தியர்களுடைய தலையில் இடி விழுந்தது போன்ற ஒரு செய்தி. முதல்ல பார்த்தீங்கன்னா டீசெண்டாக தான் வந்து சங்கிகள் இதற்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, modi வந்து நீங்கள் எப்படியும் இந்தியாவின் தங்க மகள் தான், இதற்காகவெல்லாம் கலங்காதீர்கள் ட்விட்டு போட்டதுமே பரவாயில்லையா சங்கிகள் கூட நாகரிகமாக இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் 2 நாள் கழிச்சு சங்கிகள் தங்களுடைய வழக்கமான சங்கித்தனத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். மெது மெதுவாக வினேஷ் போகத் மீதே தான் குறை அப்படிங்கிற மாதிரி, வினேஷ் போகத் என்னவோ போதை மருந்து சாப்பிட்டு விளையாட்டில் விளையாடின மாதிரி சங்கிகள் ஒரு சித்திரத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி இந்திய மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவராக இருந்த பிரிஜ்பூஷனுக்கு எதிராக வினேஷ் போகத் மிக கடுமையாக போராடினார். பிரிஜ்பூஷன் மல்யுத்தத்துக்கு வரக்கூடிய பெண்களை எல்லாம் பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார், சித்திரவதை செய்கிறார்னு புகார் இருந்தது. அதைத் தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மல்யுத்த வீரர்கள் எல்லாம் சேர்ந்து போராடினார்கள். பொதுவாக இது போல வீரர்கள் போராடுகிறார்கள் என்றால் அவருக்கு சக வீரர்கள் எல்லாம் ஆதரவு கொடுப்பார்கள். அதாவது அவருடைய விளையாட்டில் மட்டும் இல்லாமல் நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற விளையாட்டுகளை விளையாடக்கூடிய விளையாட்டு நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுப்பார்கள். ஆனால் அப்படியான ஒரு நிலை வந்து இந்தியாவில் மிக அரிதாகத்தான் காணப்பட்டது. மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு சில விளையாட்டு நட்சத்திரங்களை தவிர்த்து பெரும்பாலானவர்கள் இப்படி ஒரு விஷயமே நடக்கல, டெல்லியில் அவங்க மாச கணக்கில் போராடினாங்க, அவங்கள ஒன்றிய அரசு போலீஸை விட்டு காட்டு மிராண்டித்தனமாக அடித்து இழுத்து சென்றது, இதை பற்றிலாம் யாருமே வந்து கண்டனம் தெரிவிக்கல, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவே காண்பித்துக் கொள்ளவில்லை. அதுபோல பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயமா இதை பார்க்கணும். வெறுமனே வந்து விளையாட்டு வீராங்கனைகளுக்கு நடப்பதாக மட்டுமே பார்க்கக்கூடாது. அந்த நேரத்தில் தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய குஷ்பு அதை பற்றி எந்த வாயுமே திறக்கல. ஆனால் இப்போ வினேஷ் போகத்து தோத்ததுக்கு பிறகு வந்து முதல்ல நீலி கண்ணீர் வெடிச்சாங்க, அதற்கு பிறகு ஹா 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 கடைசி சிரிப்பு என்னுடையதான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இரட்டை வேடத்தை, சங்கிகளுடைய இரட்டை நாக்கை வந்து நாம இந்த 2 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சங்கிகள் வினேஷ் போகத் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, சாய்னா நெஹ்வாலை வந்து தூக்கிட்டு வராங்க. சாய்னா நெஹ்வால் 2012 ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கம் வென்றவர். அவரை தூக்கிட்டு வந்து பல முறை ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பாக பங்கேற்ற சாய்னா நெஹ்வால் என்ன சொல்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாய்னா நெஹ்வால் NDTVக்கு கொடுத்த ஒரு பேட்டியுடைய சில கிளிப்பிங்கை வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல சாய்னா நெஹ்வால் என்ன சொல்றாங்கன்னா, வினேஷ் போகத் மீதும் குறை இருக்கிறது, வினேஷ் போகத்துக்கு இதை பற்றிலாம் தெரியாதா, அந்த அம்மா என்ன இப்போதான் ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்ல வந்து சேர்ந்திருக்காங்களா, ஒலிம்பிக்கில் விளையாடக்கூடிய ஒரு வீரராக ஒலிம்பிக் போட்டிகளுடைய இந்த தகுதிகளை பற்றியெல்லாம் வந்து வினேஷ் போகத்துக்கு தெரிஞ்சிருக்கணும், அது அவங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கிறதான்னு தெரியல, அவங்க மீதும் தவறு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு குத்து மதிப்பாக சாய்னா நேவால் சொல்லியிருக்காங்க. சாய்னா நேவால் வந்து ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் ரீதியாக ஒரு பாஜக எம்பியால அவன் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவராக வந்திருக்கிறான், அவனால துன்புறுத்தப்பட்டாங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த அம்மா வந்து அதை பற்றிலாம் வந்து எதுவுமே கண்டுக்கல. ஆனால் இப்போ மட்டும் கத்துதான் இந்த பள்ளி அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ வந்து கரெக்டாக வந்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த குரலை எடுத்துக்கிட்டு தான் சங்கிகள் எல்லா இடத்துலையும் வந்து வினேஷ் போகத் தான்பா தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தினமலருடைய போஸ்டரை பார்த்தா நமக்கெல்லாம் வந்து ரத்தம் கொதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. வினேஷ் போகத்து டாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை வந்து ஒட்டியிருக்கிறான். ஒரு சங்கி பத்திரிகையான தினமலர் வினேஷ் போகத் வந்து 100 கிராம் வித்தியாசத்துல ஒரு தங்கப்பதக்கத்தை நழுவ விட்டுருக்காங்க. தங்கப்பதக்கம் நம்ம நாட்டுக்கு போயிடுச்சே அப்படிங்கிற வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம அந்த அம்மாவை வந்து எதிரிகளை கிண்டல் பண்ற மாதிரி, திராவிட அரசியல்வாதிகளை கிண்டல் பண்ற மாதிரி அவன் வந்து ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கான். சங்கிகளுடைய இந்த நாகரிகமற்ற இந்த அரிப்பு வந்து கடந்த 2 நாட்களாக வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. சாய்னா நேவால் பதக்கமெல்லாம் வாங்கினவங்க சாய்னா நேவாலே சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. நாம வந்து சாய்னா நேவாலை வந்து நம்ம வந்து விளையாட்டில் வந்து விமர்சிக்க வேண்டாம்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த அம்மாவும் வந்து நாட்டுக்காக வந்து நிறைய சாதனைகள் புரிஞ்சிருக்காங்க. உலக அளவில், சர்வதேச அளவில் வந்து அவர்கள் நிறைய பதக்கங்களை பெற்றிருக்கிறார்கள், நாட்டுக்கு பெருமையெல்லாம் சேர்த்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த சங்கிகள் ஒலிம்பிக்கில் பதக்கம் பெற்ற சாய்னா நேவால் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து காண்டாகிறது. சாய்னா நேவாலுக்கு எப்படி பிரான்ஸ் கிடைச்சது? சாய்னா நேவால் பிரான்ஸுக்கு எதிராக ஒரு வீராங்கனையுடன் மோதி கொண்டிருந்த போது அந்த வீராங்கனை தான் வந்து லீடு எடுக்கிறாங்க. அந்த விளையாட்டில் லீடு எடுக்கக்கூடிய சூழலில் அவங்களுக்கு காலில் சின்னதாக காயம் பட்டு விட்டதால் அவர்கள் ஒதுங்கிட்டாங்க. என்னால் விளையாட முடியல, காலில் அடிபட்டுச்சுன்னு அவங்க ஒதுங்கிட்டாங்க. அதன் காரணமாக சாய்னா நேவாலுக்கு வந்து வெண்கலம் வந்துச்சு. அதுக்காக வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வெண்கலம் வந்து இப்படி வந்ததுனால வந்து ஏதோ மன்னன் கவுண்டமணிக்கு அவங்க அப்பாவோட வேலை கிடைச்ச மாதிரி நம்ம வந்து ஒன்றும் கேவலப்படுத்த போகிறது கிடையாது. அதற்காக வந்து சாய்னா நேவால் ஒரு வெண்கல பதக்கம் வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்காங்களேன்னு தான் நம்ம பாராட்ட செய்யணும். ஆனால் சங்கிகளுடைய எண்ணம் எப்படி இருக்குது பாருங்க. வினேஷ் போகத்துக்கு வந்து அந்த 100 கிராம் எடை கூடி போச்சு அப்படிங்கிறத வந்து சாய்னா நேவால் தான் சொல்றாங்கன்னா, இவருக்கு ஒரு வீராங்கனை, இந்த வீராங்கனைக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. இது கூட தெரியாமையா வினேஷ் போகத் வந்து இத்தனை ஆண்டுகளாக சர்வதேச அளவில் நிறைய பதக்கங்களை, தங்க பதக்கங்கள் உட்பட ஏராளமான பதக்கங்களை நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க 45, 48, 50, 53, 55 பல்வேறு எடைப்பிரிவுகளில் விளையாடினவங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியாதா? நமக்கு இப்போதான் வந்து சந்தேகமே வருகிறது. இந்த சங்கிகள் வினேஷ் போகத்துடைய தோல்வியை தங்களுடைய தனிப்பட்ட கொண்டாட்டமாக அவர்கள் கொண்டாடுவதை பார்க்கும்போதுதான் நமக்கு இதுல ஏதோ வந்து ஒரு சூது இருக்கிறது. இந்திய ஒலிம்பிக் கமிட்டியில யாரோ சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள், அது யாரு என்னங்கிறத வந்து ஒரு முழுமையான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு வந்து நமக்கு இப்போதுதான் தோன்றுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஒலிம்பிக் சங்கத்துடைய பொறுப்பாளராக வந்து பிடி உஷா இருக்காங்க, அந்த அம்மாவும் வந்து BJP எம்பியாக இருக்கிறார்கள். இப்போ இதை குறை சொல்லி சாய்னா நேவால் வந்து வினேஷ் போகத் மீது வந்து அந்த குற்றத்துக்கான அந்த லைட்டை வந்து திருப்பி விடுறாங்க. இதை பார்க்கும்போது சாய்னா நேவாலை வந்து 2020 BJPயில் சேர்ந்தவங்க, நரேந்திர modi மாதிரியான ஒரு தலைவர் உலகத்திலே இல்லை, என்னுடைய இன்ஸ்பிரேஷனே நரேந்திர modi தான் அப்படின்னு சொல்லக்கூடியவராக சாய்னா நேவால் இருக்கிறார். இதை தவிர்த்துட்டு இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியில உறுப்பினராக அம்பானியுடைய மனைவியான நீதா அம்பானி வந்து இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது வினேஷ் போகத்துக்கு எதிராக ஏதோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கிறது. கடந்த ஆண்டு மல்யுத்த வீராங்கனைகளுக்காக அவர் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தினார். நேரடியாகவே பிரதமர் மோடிக்கும் அனுராக் தாக்கூருக்கும் இது போல பிரிஜ்பூஷன் செஞ்சிருக்கிறாரு, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு முகத்துக்கு நேராக கேட்டார். இதையெல்லாம் மனதில் வைத்து இவர்கள் ஏதோ ஒரு சதி திட்டம் செய்திருக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு வலுப்படுகிறது. அதற்கு ஏற்றா போலதான் தினசங்கி என்று சொல்லப்படக்கூடிய தினமலர் பத்திரிகையில் இன்று வினேஷ் போகத்தை இழிவுபடுத்தி போஸ்டரும் போட்டிருக்கிறார்கள். இந்த சங்கிகள் வயிறேறியதா நேற்று பாகிஸ்தான் வீரர் ஒருவர் ஈட்டி எறிதல் போட்டியில தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். தங்கப்பதக்கம் வென்ற அந்த பாகிஸ்தான் வீரரை பார்த்து இன்று சமூக வலைதளங்களில் சங்கிகள் வயிறெறிந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கிகள் வயிறெறிவதை பார்க்கும்போது அந்த பாகிஸ்தான் வீரருடைய அந்த தங்கப்பதக்கத்தை நாமும் வந்து கொண்டாடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிறது. துரதிருஷ்டவசமாக அவரிடம் சில மீட்டர் இடைவெளியில தோற்று போனது ஒரு இந்திய வீரர் தானே என்பதால் நம்மால் வந்து அந்த பாகிஸ்தான் வீரருடைய வெற்றியை வந்து முழுமையாக இந்த சங்கிகளை போல கொண்டாட முடியவில்லை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.